ரஹ்மான் அண்ணா டாடா சொல்றாரு. அப்பா காலையில இருந்து ஒரே உசுரே நீதானே நீதானே. ஐஷு அம்மா என்னடா தங்கம்? ஏய் எங்கடி போற? சாவி வேணுமா உனக்கு? கையில அடிச்சிடக்கூடாது சரியா? இந்தா வச்சுக்கோ. சொல்லு ஐஷு என்னாச்சு? ஐஷு தங்கம்மா அருந்த வாளு என்று பேர் என்று. அருந்த வாலியா? இங்க பாரு, எலிய விளையாடுற மாதிரி தூக்கி வச்சு விளையாடிட்டு. அருந்த வாள்னு பேர் வச்சது ஞாபகம் வந்துருச்சு அவனுக்கு திடீர்னு. ம் இந்த பேர் மண்ணு மாதிரி உட்காந்துருக்கு. மண்ணு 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 குட்டி மண்ணு குட்டி மண்ணு. வசா வந்துட்டேன், வா வசா வா. காவியா கேட் தமிழ் காங்க good morning. Eleventh like Meenakshi sister, thank you so much. ஏய் ஏய் என்ன பண்ற என்ன பண்ற? செருப்பு செருப்பு எடுக்கிறியா? என்ன இருக்கு தரையில? என்னடா இருக்கு? மேட்டுக்கு அடியில போகணுமா? இது வெயிட்டான மேட்டு, உன்னால தூக்க முடியாது. இங்க பாரு, மேட்டுக்கு அடியில ஐயோ போயிட்டான். மண்ணா இருக்குடி அதுல.
எனக்கு வேலைக்கு ஃபோன் பண்ணாங்க, பத்து மணிக்கு வேலைக்கு போகணும். அப்படியா? என்ற பெயர் அருந்தவாள அம்மா மட்டும்தான் கூப்பிடணும். தமிழ் நல்லா இருக்கீங்களா? வீடியோஸ்லாம் பார்த்து நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, thank you. எனக்கு வேலைக்கு ஃபோன் பண்ணாங்க, அது படிச்சிட்டேன். காவியா இருக்கியா? இல்லை, காவியா கிளம்பிட்டா. காவியாக்கு ஏதோ அவங்க டேடி ஏதோ கூப்பிடுறாராம். ஐஸ் எதுக்கு ஒப்பாரி வைக்கிற? நல்லா கேளு. என்னடி பண்ற? ஐயோ, நல்லா இருக்கேன் சிஸ்டர். இங்க பாருங்க, வாயாடி என்ன பண்ற பாருங்க.
ஹெஸ்பொலா தலைவர் நஸ்ரல்லா
மேட்டு கடியில போய் பூந்துட்டு. நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ, நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தமிழ். ஏய், என்ன பண்றடி வாயாடி?
டெல் அவிவ் விமான நிலையம் அருகே குண்டுகளை வீசிய இஸ்ரேல்.
ஐயோ கடவுளே. வசாண்ணா ஐஷு கூப்பிடுறா. மேட்டை தூக்கிட்டு
குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல்.
மேட்டுக்குள்ள என்ன வச்சிருக்கீங்க ரெண்டு பேரும்? காவியா போயிருச்சா? காவியாக்கு வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, லைவ் விட்டே வேற வேலை இல்லை காவியாக்கு, எப்படி போலாம்? இல்ல அவங்க அப்பா கூப்பிடுறாங்கன்னு ஏதோ டைப் பண்ணிருக்கா பாரு, மேல பாரு. நீ ரெண்டு பேரும் ஏன் மேட்டை போட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க வாளுங்களா? இவன் இங்க இழுக்கிறான், அது அங்க இழுக்குது.
ஜம்மு காஷ்மீரின் பஞ்சாபில் உள்ள ராணுவ பயிற்சி.
கடவுளே.